பாகிஸ்தானில் செயல்படும் பயங்கரவாதிகளின் கூடாரங்களை அழிக்கும் வகையில் இந்திய ராணுவம் நடத்திய ஆபரேஷன் சிந்தூர் தாக்குதல் பற்றியும் அதற்கு உறுதுணையாக இருந்த பிரதமர் திரு மோடி அவர்கள் பற்றியும் தமிழக மக்களின் கருத்துக்கள் இதோ.
பாவப்பட்ட மக்களை வந்து சாவடிச்சது தப்பு தானே. இது வந்து நல்ல விஷயமா தான் நினைக்கிறேங்க. தீவிரவாதம் நம்ம ஒரு ஆக்ஷன் உடனே உடனே எடுக்கிறார் இல்லையா? மற்ற ஆட்சியில எப்படி நடந்துன்னு எனக்கு தெரியாது. ஆனா இந்த ஆட்சியை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா மோடி சார் டிசிஷன் உடனே உடனே எடுக்கிறாரு. அது ஒரு சந்தோஷமான விஷயம் தான்.
அது எப்படி இருக்குன்னா அது நான் என்ன சொல்றது, அது வந்து திருப்பியும் நம்ம தான் அவங்கள அடிக்கணும், நம்ம தான் அடிக்கணும். இன்னும் அது அந்த தீவிரவாதிகள் இருக்கவே கூடாது.
மோடி வந்து பண்றது நல்லது தான். ஏன்னா அரசியலுக்கு அப்பாற்பட்டு இது வந்து நம்ம இந்தியாவில் ஒற்றுமையா இருக்கணும். அதனால அதுக்கு தகுந்த பதிலடி கொடுத்தது நல்ல வாழ்த்துக்கள் தான்.
ஹாப்பி ஆயிட்டோம் ப்ரோ. இருபத்தெட்டு பேரை சாவச்சானுங்க, பதிலடி எழுபது பேரை கொடுத்துருக்கோம். இதை விட இன்னும் அவனுக்கு என்ன ரிவெஞ்ச் வேணும்?
ரொம்ப சந்தோஷம் மோடிஜி அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறோம்.
இந்தியா மேல இப்போ வந்து எந்த ஒரு பயங்கரவாத தாக்குதல் எந்த நாடு நடத்த முயற்சி பண்ணாலுமே இது ஞாபகத்துக்கு வரும். இதை மாணவர்களாக நாங்க எல்லாருமே ரொம்பவே செலிப்ரேட் பண்றோம். Royal salute Indian army.
India பாத்தீங்கன்னா உலகத்துக்கே ஒரு குருவா நடந்துக்கிற மாதிரி மோடிஜி சொன்ன மாதிரி தாக்குனவங்க உலகத்துல எந்த பக்கம் ஒளிஞ்சிருந்தாங்களோ அவங்கள தேடி கரெக்டா அடிப்போம்னு சொன்னாங்க. தீவிரவாதிகளை தான் அழிக்கணுமே ஒழிய பொதுமக்களுக்கு இடையூறா இருக்கக்கூடாதுங்கிறதுக்கு இது ஒரு ரோல் மாடல்.
புதுசா மேரிடான கப்பிள்ஸ் எல்லாம் போய் அவங்களோட செலிப்ரேஷன்ல வந்து அவங்க இன்வால்வ் ஆகி இவங்களை வந்து சுட்டு கொன்னது மட்டும் இல்லாம நீங்க போய் உங்க மோடிட்ட சொல்லுங்க அப்படின்னு சொல்லி மார்க் பண்ணி காமிச்சதுக்கான ஒரு ரிப்பீட்டான பதிலடியை தான் இது வந்து இந்தியா வந்து கரெக்டா எடுத்து பண்ணிருக்கு அப்படிங்கறத சொல்றேன். விமனா இருந்து இதை வந்து ரொம்ப ஒரு ப்ரௌடான ஒரு இதா வந்து நாங்க எல்லாரும் ஃபீல் பண்றோம்.